என்னுடைய பேரு அருட்சகோதரி மரிய பிலோமி, அடைக்கல அன்னை சபையினுடைய சபை தலைமை அன்னை மற்றும் தமிழகத்தினுடைய துறவியர் பேரவையினுடைய தலைவி. துறவியர் பேரவை என்பது அனைத்து சிஸ்டர்ஸ், ஃபாதர்ஸ் இவர்கள் நடத்துகின்ற அந்த நிறுவனங்கள், அவர்களுடைய கல்வி நிலையங்கள், இவைகள் எல்லாவும் எல்லா கூட்டமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார்.
என்ன காரணத்துக்காக முதலமைச்சர் சந்திச்சீங்க? நன்றி தெரிவிச்சு.
முதலமைச்சரை நாங்கள் வந்து சந்திச்சது வந்து இன்று சிறுபான்மையினர் மீது டெட் பாஸ் பண்ணாதான் அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அது வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்த அந்த வழக்கை சிறுபான்மையினருக்காக இன்று தமிழக அரசு அதனை வாபஸ் பெற்றிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் பெரும் கருணையோடு இந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. இதனால பல ஆயிரம் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவர்கள் எல்லாம் பல ஆயிரம் பேருடைய குடும்பங்கள் இதனால வாழ்வு பெறும், மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய, அவர்களுடைய மனதில் பாலை வார்த்தது போன்ற ஒரு பெரிய நிகழ்வாக இருக்கிறது. அதுவும் இது சிறுபான்மையினருக்கு மிக மிகவும் ஒரு பெரிய அதிர்ஷ்டவசமான ஒரு செயல்பாடு என்றே நாங்கள் கருதுகிறோம்.
எ- எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷத்துக்குள்ள அப்பாயிண்ட் ஆனவங்க எத்தனை எத்தனை நம்பர்ஸ் இருக்காங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இருபத்தி மூன்று வரைக்கும் சிறுபான்மையினருக்கு தெட்டு தேவையில்லை என்ற என்பதனுடைய அடிப்படையில சில ஆயிரம் பேர், ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேர்கிட்ட அதுல வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய போஸ்ட் வந்து கேள்விக்குறியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த சட்டம் புதித புதிய சட்டம் வந்த பிறகு நாங்கள் வந்து டெட்டு பாஸ் பண்ணவங்களை அப்பாயிண்ட் பண்ணுவோம் அப்படின்ற உறுதிப்பாட்டை அரசுக்கு கொடுத்திருந்தோம். இந்த ஏறக்குறைய இந்த பதிமூன்று ஆண்டுகள்ல அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவர்களுடைய வாழ்க்கை, பணி இவைகள் மிக கேள்விக்குறியாக இருந்தது. அதனால அதை வந்து இன்றைக்கு வாபஸ் பெற்றதுனால மிகுந்த மகிழ்ச்சியாக அவருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்றோம்.
பத்தாயிரம் சொன்னாங்க.
பத்தாயிரம் சொன்னாங்க.
பத்தாயிரம் சொன்னாங்க குடும்பங்கள்.
இல்ல, பத்தாயிரம் பேர் வந்து இதனால பயன் பயனடைவாங்கன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னோம். ஆனா வந்து கரெக்டா ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆகாம இருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் ஆனவங்க ஏறக்குறைய கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இப்ப எல்லாருடைய பணியும் தான் பாதுகாப்புக்கு உட்படாமல் இருக்கிறது. அதில் அப்பாயிண்ட் பண்ணப்படாதவர்கள் ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. சோ இவர்கள் எல்லாருக்கும் சேர்த்து பத்தாயிரம் பேர் பணியில் பாதுகாப்பற்ற நிலை இருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
எல்லாரும் எல்லாரையும் தனித்தனியா சிஎம் பாத்தீங்களா? என்ன சொன்னார்?
சிஎம் எல்லாருமே பார்ப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. எல்லாருமே வரிசையில் நின்று சிஎம் வாழ்த்திட்டு போனாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏறக்குறைய ஒரு முன்ன நானூறு பேருக்கு மேல வந்திருந்தாங்க. எல்லாருமே தனித்தனியாக சிஎம் பார்த்தாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எல்லாருக்கும், வந்தவங்க எல்லாருக்கும். Thank you.
Thank you sir.
இதில் நன்றி சொல்லணும்னா
நாங்கள்
இந்த அருமையான நிகழ்வின் மூலமாக சிறுபான்மை மக்கள் அனைவருமே பாதுகாப்பான சூழ்நிலையில் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, மிக திருப்திகரமாக நாங்கள் இருக்கின்றோம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை நாங்கள் சிறப்பாக செய்வதற்கு தமிழக அரசு நன்று நன்றாக புரிந்து கொண்டு சிறுபான்மை மக்களினுடைய கல்வியை அவர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காக சுப்ரீம் கோர்ட்டில் இருந்த கேஸை அவர்கள் வாபஸ் பெற்றிருக்கின்றார்கள். உச்ச நீதிமன்றத்தில் இருந்து அவர்கள் பெற்றதன் மூலம் சிறுபான்மை மக்களினுடைய பள்ளிகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டு புத்துயிர் பெற்று மீண்டும் நன்றாக பணி செய்வார்கள். இதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய தஞ்சை மறை மாவட்டத்தினுடைய உயர் மாவட்டத்தினுடைய ஆயர், சென்னை ஆயர் அவர்கள் ஜார்ஜ் ஆண்டனி சாமி அவர்களுக்கும், அதே போல இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கும், சேவியர் அருள்ராஜ் லாயர் அவர்களுக்கும், தமிழகத்தினுடைய கல்வி அமைச்சர் அண்ணன் மகேஷ் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் மற்றும் உதவியாக இருந்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எனக்கு அன்பில்.
தொடர்ந்து பணி செய்து எங்களுக்காக ஒரே கூட்டமைப்பாக இருந்து போராடி எங்களோடு தோள் கொடுத்து வளர்ந்து வந்த எங்களுடைய பேரவை தலைவி அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். Thank you.